வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ககாரியா தொகுதி எம்பி பீகாரில் சௌத்ரி இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி தேஜஸ்வி யாதவ் முன்னணியில் சேர்ந்துட்டார். சிட்டிங் எம்பி சேர்றாரு. அதை விட முக்கியம், சௌத்ரி வந்து ககானியா தொகுதியில் வந்து 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். முஸ்லீம் எம்பியான ஒரே ஒரு முஸ்லீம் எம்பி. இன்னும் குறிப்பாக அவர் சேர்ந்தது இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பின்னடை, அதையும் தாண்டி அமித்ஷாவுக்கு தெரியும் ஏன் இப்படி நடந்தது. இது வந்து சிராஜ் பாஸ்வானுக்கு தான் பின்னடைவு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. தேர்தல் 3 தொகுதிக்கு நடந்து முடிந்தது. அந்த தொகுதியை காட்டிலும் இந்த 26 அடுத்து வரக்கூடிய தொகுதிகளில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இஸ்லாமியர்கள் வந்து அதிகம் இருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சௌத்ரி அவர்கள் விலகுனது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்குது. அங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் எல்லாம் ஒரே முஸ்லீம் எம்பி வெளியில் வந்ததுன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தலித் இந்த 22 பேர் வந்து சிராஜ் பாஸ்வான்ட்டு வெளியில் வந்தது, தலித்துகள், இஸ்லாமியர்கள், அப்புறம் யாதவர்கள். மொத்த ஓட்டு உழுவறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இஸ்லாமியர்கள் ஒருத்தரை வச்சு இவங்க வந்து பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ககாரியா தொகுதியில் ஒரு எம்பி நாங்கள் கொடுத்துருக்கோம், தொடர்ந்து அவருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் விலகுனது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இது பராஸ் பாஸ்வான் சொல்லியே அனுப்பிவிட்ருக்காரா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தை இன்னைக்கு பிஜேபிக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா பராஸ் பாஸ்வான் வந்து ஒன்றிய அமைச்சராக இருந்தார் பிஜேபியில். பராஸ் பாஸ்வானுக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கல. யாருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய அண்ணன் பையன் பாஸ்வானோட பையன் சிராஜ் பாஸ்வானுக்கு கொடுத்துட்டாங்க. சிராஜ் பாஸ்வான் வந்த உடனே அவர்கிட்ட 22 பேர் வெளியில் வந்தது நமக்கு தெரியும். ஆனால் அவங்களை எப்படியாவது அந்த தலித் ஓட்டுகளை பெறலாம் அப்படின்னு நிதிஷ்குமார், அமித்ஷா இவங்கெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு முஸ்லீம் எம்பியை அவங்க மறந்துட்டாங்க. ஏன் இந்த ஒரு முஸ்லீம் எம்பி இன்னைக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ராஞ்சியில் வந்து கெஜ்ரிவால் அவங்க மனைவி சிறையில் எங்கள் கணவரை கொல்ல சதி நடக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாயாவதி என்னையும் அபிஷேக் பானர்ஜியும் கொல்றதுக்கு சதி நடக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பிரைம் மினிஸ்டர் வந்து முஸ்லீம்க்கு எதிராக சொல்கிறாங்க, இந்த பக்கம் இப்போ தேர்தல் களமே பார்த்தீங்கன்னா என்ன கொல்றாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, என்னை அப்புறப்படுத்த முயற்சிக்கிறாங்கன்னு மோடி சொல்கிறாரு. ஒரே ரணகலமாக ஆகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பதிவை நம்ம பேசுகிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மை வாக்கு இந்தியா கூட்டணிக்கு போக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறுபான்மை ஓட்டுகளை வாங்கணும், தலித் ஓட்டுகளை வாங்கணும். இன்றைக்கி பீகாரில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம் என்னென்னா, 2 தலித் இயக்கங்கள் பெரிய இயக்கங்கள். ஒன்று இன்றைக்கி பிஜேபிக்கு சப்போர்ட், இன்னொன்று அமைதியாயிட்டார். இந்த அமைதியானவரை தாண்டி இப்போ சேர்ந்தவர்கிட்ட கூட இருக்கக்கூடிய 22 மாவட்ட தலைவர்கள் ஒரே நேரத்தில் வெளியில் வந்து இவர் போனது தப்பு, மதச்சார்பற்ற சக்தியை காப்பாற்ற வேண்டும் வேற சொல்லிட்டாங்க. அதனால் அவர் ஓட்டே அவருக்கு கிடைக்குமான்னு தெரில. சிராஜ் பாஸ்வான் நிற்கக்கூடிய இடத்துல ஜெயிப்பார். மற்றபடி மற்ற தொகுதிகள் அவருக்கு 5 சீட்டு, மித்த தொகுதிகளில் அவருக்கு காலவாரியோட நிதிஷ்குமார் தரப்பே தயாராகிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக சிட்டிங் எம்பி இன்னைக்கு வந்து சகார் டிஸ்ட்ரிக்டில் சிட்டிங் எம்பி இன்னைக்கு 2 தடவை எம்பியாக இருந்த முஸ்லீம் வேட்பாளர் வெளியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அப்பட்டமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் நிதிஷ்குமார், அதற்கு உதாரணம் பாருங்க இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெளியில் வர்றார். நேற்று பிரைம் மினிஸ்டர் பேசுகிறாரு, இன்னைக்கு வெளியில் வராருங்கும் போது பெரிய ஒரு சிக்கல் என்னென்னா, இன்னைக்கு பீகாரில் ஒட்டுமொத்தமாக போன தடவை நடந்தது என்னென்னா, ஒட்டுமொத்த யாதவர்களும் தேஜஸ்விக்கு ஓட்டு போடல, ஒரு 80% தான் ஓட்டு போட்டாங்க. ஆனால் எல்லாரும் பெரும்பான்மையோட மக்கள் விருப்பம் என்ன, தேஜஸ்வி வரணும் தான் பெரும்பான்மையை அவருக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் பிஜேபி வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, குருமி இன மக்கள் அவங்க ஒரு 3% இருக்காங்க. இந்த குருமி இனம் யாருன்னா நிதிஷ்குமாரோட இனம். அவங்க மொத்தமாக அப்படியே வாக்கு போடுவாங்க, ராஜபுத்திர இனம் மாதிரி அப்படியே வாக்கு போடும், முஸ்லீம் இனம் மாதிரி சிந்தாம சிதறா. என்ன சிக்கலாச்சுன்னா, இந்த குருமி இனம் வந்து நம்ம லாலுவோட இருக்கும்போது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அவர் தேவையெல்லாம் மாறி மாறி போன உடனே நிதிஷ்குமார் இன மக்களே இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு வாக்களிக்க தயங்கிட்டாங்க. ஏற்கனவே குஷ்வா இன மக்கள் போயிட்டாங்க, நிதிஷ்குமார் விட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து லாலுவோட இருக்கும்போது கூட இருந்தாங்க, நம்ம பிஜேபி போன பொண்ணை போயிட்டாங்க. ஆனால் குருமி இன மக்கள் பிஜேபி கூட இருந்தாலும் இருந்தாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, இவர் மாறி மாறி போன உடனே இப்போ அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. இப்படி பெரும்பான்மையான சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாதவர்கள் அதிகமாக அடர்த்தியாக இருக்காங்க. பல தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் வந்து வாக்கு அதிகமாகுது. அதையும் தாண்டி தலித்துகள், ஏன்னா குருமி, குஷ்வா இதெல்லாம் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான். உயர் ஜாதியின மக்களை மட்டும் குறிவைத்து இப்போ நிதிஷ்குமாரும் நம்ம பிஜேபியும் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த பெரும்பான்மை அந்த உயர் ஜாதியின மக்கள் மட்டும் பத்தாது. அதனால தான் சிராக் பாஸ்வானை உள்ளே கொண்டு வந்தது. இருக்கக்கூடிய வாக்கில் ஒரு 10% வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்குது தலித் வாக்குகள். அந்த வாக்குகளை எடுக்கணும். ஏற்கனவே சில தொகுதிகளில் 12-13% இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்கு முழுமையாக கிடைக்காது, அப்படியே உளும் இஸ்லாமிய வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு தான், அது முடியாயிடுச்சு. அதனால தான் வேக வேகமாக போய் கொண்டு வந்தது. இன்னொன்று என்ன கணக்கு போனாங்கன்னா, இஸ்லாமிய வேட்பாளரை நாங்கள் நிறுத்துகிறோம், இப்போ நீங்கள் 1000 வந்து வெளியில் வந்து இந்துக்கள் சொத்துக்களை வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு மோடி சொன்னாலும் ராஜஸ்தானில் சொல்கிறாரு, ஆனால் பீகாரில் சொல்ல மாட்டார். ஒருவேளை இனிமேல் சொல்லலாம். ஆனால் இனிமேல் சொன்னாங்கன்னா என்னென்னா, அந்த முஸ்லீம் வாக்குகள் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு எம்பி, அந்த எம்பியாவது ஜெயிச்சிட்டு இருந்தார். இன்னொன்று அவர் வந்து ஓரளவுக்கு 2 தடவை இருந்தாலும் சொந்த செல்வாக்கு, முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சிக்கு நீங்கள் பாருங்கள், ஒரு முஸ்லீமையே அவர் தொடர்ந்து நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேர் இருக்கும்போது வந்த வேட்பாளர் பட்டியலில் ஒரு முஸ்லீம் வேட்பாளர் கூட இல்லை. அப்போ ரொம்ப தெளிவாக அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்துக்கள் ஓட்டை மட்டும் கன்சல்ட் பண்ணலான்னு. என்ன பிரச்சனைன்னா, பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்கே ஜாதி அரசியல் வெகுவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பீகார்.
அடர்த்தியாக இருக்கக்கூடிய யாதவர்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கி லாலு பையன் இருக்கார். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, லாலு பொண்ணு நிற்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து சீட்டு கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, லாலுவுக்கு அந்த அம்மா கிட்னியை கொடுத்துருக்காங்க, அதனால் பொண்ணுக்கு உபயோகமாக இவர் நடந்திருக்கிறாருன்னு சொன்ன வாதத்தை பிஜேபிக்காரங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. இது தப்பாக, தேவையில்லாம ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் போய் ஒர்க் அவுட் ஆகுமா, பொண்ணுக்கு அவர் சீட்டு கொடுத்துருக்காரு, யார் தான் கொடுக்கல, இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு குடும்ப அரசியலுங்கிறது இங்கே எடுபடலை. குடும்ப அரசியல்னா அப்புறம் பாஸ்வானுக்கு அப்புறம் அவங்க பையன் சிராஜ் பாஸ்வான், பரஸ் பாஸ்வான் உங்ககிட்ட தான் இருந்தீங்க, இப்படி பலவிதமான குழப்பங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. என்ன ஒன்று, நிதிஷ்குமார் நிற்கக்கூடிய 17 தொகுதியில் பிஜேபிக்காரங்க குழி வெட்டுறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நம்ம நிதிஷ்குமார் வந்து ஒரு துணை முதல்வர், பிஜேபியோட துணை முதல்வர் சாம்ராட்டு ஒரு கோப்பை வந்து இவருக்கு அனுப்புகிறார். யாருக்கு? ஆளுநருக்கு அனுப்புகிறார். என்ன கோப்பு அது? ஆலயத்துக்கு நிதி கொடுக்குற கோப்பு அது. அது முதலமைச்சர் பார்வைக்கே வராமல் ஒப்புதலாகி திரும்பி வந்துருச்சு. நிதிஷ்குமாருக்கும் துணை முதல்வராக இருக்கிறவருக்கும் பிடிக்கல. ரெண்டு துணை முதல்வர், ஒரு துணை முதல்வர் புற்றுநோய் இருக்கார். எல்லா ஸ்டேட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த துணை முதல்வராக இருக்கும் முதல்வராக இருக்கும் சண்டை. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே, பிட்னாவிஸ், அஜித் பவார் 3 பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. இது ஏற்கனவே நிறையா நம்மளே தொடர்ந்து எல்லாரும் சொன்னாங்க. நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும், நிதிஷ்குமார் முதலமைச்சர், தேஜஸ்வி துணை முதல்வர், பிரச்சனை வரும், வராமல் இருக்காது. தேஜஸ்வியோட தேவையில் தான் நிதிஷ்குமார் இருந்தார், நிதிஷ்குமார் ஒத்துக்க மாட்டார், ஏற்கனவே பிஜேபியில் இருக்கும்போது இப்படி தான் பண்ணார், இப்போ அடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் இந்த பக்கம் வரக்கூட தயங்க மாட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் தொடர்ந்து நீங்களே ஒரு காமனாக இருந்தால் ஒரு ஆள் நல்லா வந்துட்டு போய் சேர்றீங்க, இவரை கெட்ட வாங்குறீங்க, மறுபடியும் இவர்கிட்ட வந்து அவரை கெட்ட வாங்குறீங்க, சரி அப்பயாவது ஒத்துக்கலாம். மறுபடியும் இவர்கிட்ட போயிட்டு இவர் கெட்ட வாங்குறீங்க, மறுபடியும் இவர்கிட்ட போயிட்டு இவரை கெட்டவன்னா எத்தனை தடவையா மாறுவான்னு மக்கள் கேட்க மாட்டான், ஒரு தடவைனா பரவாயில்ல. இது அங்கே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒரே ஒரு எம்பியான அந்த சௌத்ரி மாறினது இன்னைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் அந்த ஓட்டு போடாமல் இருக்காங்க கூட அவங்க கூட வேகமாக ஓட்டு போட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. ஒன்று. இன்னொன்று ரொம்ப தெளிவாக வந்து இந்துக்களுடைய பணத்தெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்துக்கள்கிட்டருந்து பணத்தை பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு நம்ம இவர் மோடி சொன்னது. இது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, அவர் சொல்கிறார் அந்த மாதிரி. அது உடனே காங்கிரஸ்காரங்க மறுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் இவங்க எங்கெங்கே நம்பிட்டு இருந்தாங்க, போன தடவை ஃபுல் ஸ்விங் அடித்த பீகாரில் ஏற்கனவே இருந்த கட்சிகள், உங்ககிட்ட இருந்த கட்சிகள்லாம் வெளில வந்துட்டாங்க. ஒரு ஆளை கூப்பிட்டீங்கன்னா அங்கேருந்து இன்னொரு ஆள் வெளில வந்துட்டாங்க. சிராஜ் பாஸ்வானா கூப்பிடுறீங்க, அவரை வச்சு தலித் ஓட்டு வாங்கலான்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய 22 பேர் போயிட்டாங்க. பரஸ் பாஸ்வானை வெளியில் வச்சு அவர் அமைதியாக இருக்க சொன்னீங்க, நீங்கள் தான் அமைதியாக இருக்க சொன்னீங்க. பராஸ் பாஸ்வானுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கல, ஏன் அவர் அமைதியாக இருக்கார்? இன்னும் இது வரைக்கும் யார்கிட்டையும் போய் சேரல. ஏன்னா சொல்லிட்டாங்களாம், உங்கள் மேலே ஏகப்பட்ட கேஸ் எங்களால் போட முடியும், உள்ளே தள்ளி விட்டுருவோன்ட்டாங்க, அமைதியாக இருந்துட்டாங்க. அதனால் அவர் அமைதியாகிட்டார். ஆனால் கூட இருக்கவங்க அமைதியாக இருப்பாங்களா? சைலண்டாக தூண்டி விட்டார். அதனால தான் இங்கே வந்து சேர்ந்துட்டார். இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் இன்னைக்கு வந்து ஆர்ஜேடிக்கு கிடைக்கும், இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு ஏறக்குறைய உறுதி ஆயிடுச்சுங்கிறத தாண்டி உறுதி ஆயிடுச்சு. இருக்கிற ஒரு எம்பியும் எலெக்ஷன் நேரத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பிங்க வந்தால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயங்கிறத நீங்களே எண்ணி பாருங்கள். ஏற்கனவே இஸ்லாமியர்கள் வாக்கு அதிகமாக இந்தியா கூட்டணிக்கு வரக்கூடிய நேரத்தில் இன்னும் வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா பீகாரில் போன தடவை ஹையில் இருக்கக்கூடிய பிஜேபி இந்த தடவை வலு இழந்திருக்கு. ஏன்னா போன தடவை இவங்க யார் கூட கூட்டணியில் இருந்தாங்களோ அவங்களோட முறிச்சுக்கிட்டு மறுபடியும் கூட்டணிக்கு போயிருக்காங்க. நம்பகத்தன்மை இல்லாதவர் நிதிஷ்குமார்னு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அங்கே இருக்கக்கூடியவங்க காட்டாட்சி நடக்குதுன்னு சொன்ன வீடியோலாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே நிதிஷ்குமார் ஆச்சு மோசம்னு சொன்னீங்களே, இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. நிதிஷ்குமாரும் மோடி மாதிரி ஒரு மோசமான ஆள் இல்லைங்கிற வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. இது ரெண்டையும் பார்ப்பாங்கல்ல. எல்லாத்தையும் தாண்டி பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர்கள்லாம் அடர்த்தியாக ஓட்டு போடுறாங்க, நீங்களும் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு ஏற்கனவே அமித்ஷா பேசியிருக்கார். அதாவது யாதவர்களெல்லாம் வந்து ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுறாங்க, மற்ற ஓபிசி நிறைய ஒன்று திரளுங்கன்னு இவர் ஏற்கனவே பேசியிருக்கார். அந்த வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு பெரிய கட்சி, நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லிட்டு இருக்க கட்சி பேசுகிற விஷயம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள், கிறிஸ்டின்கள், வெளிநாட்டு பாதுகாப்பு இதை பற்றியே பேசும்போதே தெரியுது இவர்கள் அவுட் ஆகி கொண்டு இருக்கிறார்கள். இவங்களுக்கு ஒரு சரியான அடி வந்து நீங்கள் மம்தா பானர்ஜி தான். மம்தா பானர்ஜி ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக மம்தா பானர்ஜிட்ட தான் ஓரளவுக்கு வாங்கலான் இருக்காங்க. கருத்து கணிப்பு அதான் சொல்லுது. மேற்கு வங்காளத்தில் பிஜேபி ஒரு 18-20 சீட்டு வாங்கணும்னு உடனே அந்த மாதிரி நேற்று சொல்லிட்டாங்க. என்னையும் அங்கே இது என்னுடைய அக்கா பையனையும் அண்ணன் பையனையும் கொலை செய்ய சதி நடக்குது, நான் வந்து இன்றைக்கி உண்மையை வெளியிடுவாங்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. ஏன்னா கொலை சதிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை. மோடி ஒரு டஃப் கொடுத்தாருன்னா அதை விட அதிகமாக இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி டஃப் கொடுக்குறாங்க. மோடிக்கு சரியான ஆள் மம்தான்னா அது மிக இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.